ஓம் நமச்சிவாய. இந்து மதத்தின் ஜீவன் எது, இந்து மதத்தின் சிறப்பு என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஹிந்து என்ற வார்த்தை அந்நிய தேசத்தார் நமக்கு வைத்த பெயர்தான். நம்முடைய சாஸ்திரங்களில் அந்த பெயரை பார்க்கவே முடியாது. ஆனால் பிற்காலத்தில் வந்த மாற்று தேசத்தவர்கள் வைத்த ஹிந்து என்ற பெயரையே சம்ஸ்கிருத ரூட்டிலிருந்து வந்த மாதிரி நாமெல்லாம் அர்த்தம் பண்ணி இருக்கிறோம். அதாவது ஹிம்சாயாம் தூயதேய சஸ் ஹிந்து இத்யபிதீயதே என்று, ஹிம்சையில் எவன் ரொம்பவும் துக்கப்படுகிறானோ அவனே ஹிந்து என்று இதற்கு அர்த்தம். கோயில்கள்தான் நம்ம வேத பாரம்பரியத்துக்கே முதுகெலும்பு, பேக்போன் என்று சொல்லலாம். ஆக இந்த நாகரிகத்தை காப்பாற்றி கொடுத்து கொண்டிருக்கிறது என்றாலும் கோயில் மூலமாக நமக்கு கிடைக்கிற ஈஸ்வர பிரபாதத்தை இண்டிவிஜுவல் அனுஷ்டானத்தால் அபிவிருத்தி பண்ணி கொள்ளும்படியாகவே நம் மதம் அமைந்திருக்கிறது. தனி மனிதன் தன்னை தனக்குரிய அனுஷ்டானத்தால் சுத்தப்படுத்தி கொண்டு தன் வாழ்க்கை உதாரணத்தாலேயே மற்றவர்களுக்கும் வழிகாட்டுவதுதான் ஹிந்து மதத்தின் உயர்நிலை. ஹிந்துக்களில் மதத்துக்கு உயிர்நிலை தனி மனிதனின் ஸ்வதர்மப்படியான சுத்தமான வாழ்க்கை. பொதுவில் ஹிந்து மதம் தவிர எல்லா மதத்தினருமே ரொம்பவும் ஆர்கனைஸ்டாக இருப்பார்கள். நமக்கு ஆர்கனைசேஷன் போதாது. இங்கே தனி மனித சக்தியாகவே இந்து மதம் ஜீவிக்கிறது. நம்முடைய மதம் எவ்வளவோ யுகங்களாக நீடித்து வாழ்ந்து வந்திருக்கிறது. ஏதோ ஆதாரம் இருந்துதான் இந்த மதம் எவ்வளவு நாள் பிழைத்திருக்கிறது. எந்த மதமும் இவ்வளவு தீர்க்காயுசோடு இருந்ததாக தெரியவில்லை. நம்முடைய மதத்தைத்தான் நம்முடைய கோயிலைப் போல நினைத்திருக்கிறோம்.
நம் கோயில்கள் கருங்கற்களால் கட்டப்பட்டிருக்கின்றன. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பு நம்முடைய பெரியோர்கள் பலமான அஸ்திவாரம் போட்டிருக்கிறார்கள். ஆகவேதான் அவ்வப்போது ரிப்பேர் இல்லாமலே நம் கோயில்கள் நீடித்து வருகின்றன. நாம் எவ்வளவோ பிரதிகூலங்கள் செய்து வருகிறோம். இந்த உலகத்தில் மிக புராதனமான கோயில்கள் இந்தியாவில்தான் இருக்கின்றன என்று எல்லோரும் சொல்கிறார்கள். வெளிநாட்டவர்கள் அங்கிருந்து நம்முடைய கோயில்களை படம் பிடிப்பதற்காக என்றே பல பேர் வருகிறார்கள். நம்முடைய அலட்சியத்தால் அழிவதற்குரிய காரணங்கள் பல இருந்தும் அவை இப்படி நெடுங்காலமாக அழியாமல் நிற்கின்றன. நம்முடைய மதமும் இப்படித்தான் இருக்கிறது. நமக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று இதை தாங்கிக் கொண்டு நிற்கிறது. அதனால்தான் எவ்வளவோ வித்தியாசங்கள் இருந்தாலும் இந்து மதம் அழியாமல் நிற்கிறது. ஒரு சமயம் இருந்த இடம் தெரியாமற் போனாலும் போய்விடும். ஒரு காலத்தில் புத்த மதம் இருந்த வேகத்தில் பிற்பாடு கிறிஸ்தவ மதமும், கிறிஸ்தவ மதம் இருந்த தேசத்தில் இஸ்லாமும், இஸ்லாம் இருந்த தேசத்தில் கிறிஸ்தவமாக இப்படி பல பல மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பது சரித்திரபூர்வமான உண்மை. எகிப்து, கிரீஸ், சைனா முதலிய தேசங்களில் ரொம்பவும் பூர்வத்திலிருந்து உயர்ந்த நாகரிகங்களை உண்டு பண்ணின மதங்கள் இப்போது இல்லவே இல்லை. இத்தனை மாறுதல்களையும் பார்த்து கொண்டு வெளியிலிருந்தும் உள்ளே இருந்தும் எண்ணி முடியாத தாக்குதல்களை தாங்கிக் கொண்டு நம் ஹிந்து மதம் மட்டும் சாகமாட்டேன் என்று உறுதியாக இருந்து வருகிறது. நம் மதத்தில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வேறு விதமான தர்மங்கள் இருந்தாலும் இந்த தர்ம அனுஷ்டானங்களில் எல்லோருக்கும் சமமான பலன்கள் தான் உண்டாகிறது. சமமான பலமும் உண்டாகிறது. இத்தகைய காரணங்களால் இந்து மதம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. இந்து மதத்தின் உயிரே இத்தகைய தத்துவங்கள்தான் என்பதை நாம் உணர வேண்டும். இந்து என்று பெருமைப்பட வேண்டும். இந்து தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய.